Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவலுங்க. இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலை, அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் டெல்லிக்கு எல்லாம் போயிட்டு வந்தார் விஜய் அவர்கள், 12ஆம் தேதி போயிட்டு வந்தார். இப்போ மீண்டும் பொங்கல் கழிச்சு அவர் வந்து போக போகிறாரு. படம் வந்து இப்போதைக்கு ரிலீஸ் ஆகுமான்றது தெரியல, 20ஆம் தேதிக்கு மேலே தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. படமே வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓடிடியில் டேரக்டாக ரிலீஸ் ஆக போகுது, தேர்தலுக்கு அப்புறம் தான் இந்த படமே ரிலீஸ் ஆக போகுது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட அரசியல் பிரச்சனைகள் ஓடின்னு இருக்க நிலையில் விஜய் சாரோடைய தரப்புலேருந்து டேரெக்டாக ரஜினி சார் கிட்ட வந்து ஒரு தூது விட்டுருக்காங்க. அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கொஞ்சம் நீங்கள் அதை கொஞ்சம் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி விஜய் சாரோட தரப்புலேருந்து ஒரு முக்கியமான நபர், ரஜினி சாருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், கிட்டத்தட்ட ஒரு நெருங்கிய நண்பர் கூட சொல்லலாம். அவர் மூலியமாக இந்த விஷயம் வந்து ரஜினி சார் காதுபட போயிருக்கு. ஆனால் ரஜினி சார் வந்து ஒரே வார்த்தை சொல்லிட்டாராம், அரசியல் ரீதியாக ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, வந்து கூட்டணி வைக்க சொல்கிறாங்க, அந்த அப்படி பண்ண சொல்கிறாங்க, இப்படி பண்ண சொல்கிறாங்கன்னா, அரசியல் ரீதியாக ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்குனாக்கா நம்ம ஏதாவது பேசலாம் பாஜக கிட்ட. ஆனால் இது முழுக்க முழுக்க துறை ரீதியான ஒரு ப்ரெஷர் தான். இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியான ஒரு விஷயம் தான். அங்கே வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து அவருக்கு வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக கூப்பிட்றாங்க, அவர் வந்து விசாரணை பண்ணணுன்றதுக்காக கூப்பிட்றாங்க. இதுலலாம் போய் நம்ம வந்து தலையிட முடியாது. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க வந்து முறைப்படி லீகலாக பண்ணுற ஒரு விஷயம். அது சுப்ரீம் கோர்ட்டோட மேல்பார்வையில் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுலாம் பேச முடியாது. இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்தது, இதுலலாம் நாம தலையிட முடியாது அப்படின்ற மாதிரி கராராக சொல்லிட்டாங்களாம். ஸோ இதனால் கொஞ்சம் விஜய் தரப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வேறு வழி கிடையாது, இதை வந்து அவர் வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் அரசியல் ரீதியான பிரச்சனைகள் வெகு விரைவில் அவருக்கு வரும்னும், அதில் ஏதாவதுனாக்கா நம்ம ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வேணால் நம்ம மறுபடியும் விஜய் சார்கிட்ட, சாரி ரஜினி சார்கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது பேசலாம் அப்படின்ற மாரி அப்படியே வெயிட் பண்ணுறாங்க. ஒரே பரபரப்பாக தான் போயின்னு இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ பெருசாக ஏதோ பண்ண போகிறாங்க, பெருசாக ஒரு விஷயம் நடக்க போகுது தமிழ்நாட்டில் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் வந்து தமிழக அரசியல் தலைமையை வந்து சூடு பிடிச்சிருக்கு. யார் யார் எந்தெந்த கட்சி கூட போயிட்டு அவங்க வந்து கூட்டணி வைக்க போகிறாங்க, யார் யார் எந்தெந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு வர போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் இந்த படத்தோடைய பிரச்சனை போயின்னு இருக்கு. ரஜினி சார்கிட்டே அந்த பிரச்சனை பற்றினாக்கா அவர்கிட்ட இது நேரடியாக போயிருக்குன்னு இருக்காங்க. ரஜினி சார் அதற்கான உண்டான பதிலையும் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.